அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாம் வல்ல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடிகளை வணங்கி, இன்று திருவாரூர் செந்தில்குமார் பாப்பாத்தி இவர்களின் செல்வ மகள் சாய்லட்சுமி, இந்த பாப்பாவுடைய பிறந்தநாள் இன்னைக்கு. ஒரு நல்ல ஒரு அனைவர் சார்பாகவும் ஒரு இறை பிரார்த்தனை, ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழந்தை வாழ்வில் சாய்லட்சுமி இன்று போல் என்றும் எல்லா செல்வங்களும் நிறைவாக பெற்று நல்ல நல்லொழுக்கத்தோடும் நல்ல இறை அன்போடும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய நல்ல இறையாற்றலை பெற்றும் அறநெறியில் பொருளை ஈட்டி பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வேண்டும் என எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் வைக்கின்றோம். கொடுக்கின்ற நிதி எதுவாக இருந்தாலும் அது அறநெறியால் பெறப்பட்டதாக இருக்க வேண்டும். நேர்மையான முறையில் சம்பாதித்து நேர்மையான முறையில் பிறருக்கு உதவக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை இறைவன் எல்லோருக்கும் கொடுப்பதில்லை. அந்த வகையில் இந்த சாய்லட்சுமி அவர்களுடைய தாய் தந்தைக்கு அந்த பொறுப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார். அதனால் தன்னுடைய குழந்தையின் பிறந்த நாளுக்காக அந்த 5000 ரூபாய்க்கு மளிகை பொருட்களை வாங்கி கொடுத்து அனைவருக்கும் வடை பாயசத்தோடு இந்த சாப்பாடு வழங்கப்படுகிறது. இன்று பிறந்தநாள் காணும் இக்குழந்தை வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குகின்றோம். நன்றி.